சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நடப்பதற்கெல்லாம் விதி என்று ஒரு பெயரிட்டு எதையும் நீ விட்டு விடாதே. இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய். விதி விலக்கு என்று எல்லாவற்றிற்கும் ஒன்று உள்ளது. எந்த விதியும் எழுதப்பட்டதோடு நிற்பதில்லை. அதை மாற்றும் வழிகளை இறைவன் படைத்து கொண்டு தான் இருக்கிறான். ஆம் குழந்தையே, உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் இடர்பட்டு இருந்தாலும் விதிகள் வீழ்த்தும் அளவிற்கு வில வழிகளும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது இல்லை. அப்படி என்றாலும் கூட நீ தொடர்ந்து போராடும் பொழுதும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வதன் மூலமாகவும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகள் காண்பிக்கப்படும். ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையோடே இரு. உன் மனம் உடைக்கப்படும். ஒவ்வொரு தருணமும் நினைவில் வைத்துக்கொள். நீ செதுக்கப்படுகிறாய், உருவாக்கப்படுகிறாய். அதனால் வழிகளுக்கு நன்றிகள் கூற பழகிக்கொள். புன்னகையுடன் எது வந்தாலும் ஏற்றுக்கொள். எல்லாவற்றையும் ஒரு கை பார்க்கலாம் என்று நம்பிக்கையுடனே வாழ பழகிக்கொள். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நான் உனக்கு தருவதுதானே. அது அன்பு என்றாலும் ஆசீர்வாதம் என்றாலும் சோதனைகள் என்றாலும் எல்லாமும் நானாக பார்த்து நான் உனக்கு தருவதுதான். எனவே நான் கொடுப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தியோடும் அன்போடும் வாங்கிக்கொள். இழந்தவற்றையே நினைத்து கொண்டு இருந்தால் இப்பொழுது இருப்பதையும் இழக்க நேரிடலாம். விழும் பூக்களுக்காக மரம் கவலைப்படுவதில்லை. புதிய பூக்களுக்கு உணவளிப்பதுதானே இப்பொழுதும் ஆர்வமாக உள்ளது. வாழ்க்கை என்பது நாம் இதுவரை இழந்தவற்றிற்காக அல்ல, இன்னும் பெறக்கூடியவற்றிற்கானதாகும். எனவே இழந்ததை பற்றி யோசிப்பதை இன்றோடு நிறுத்திவிடு. உன்னை புறம் பேசுகிறார்கள், விமர்சிக்கிறார்கள் என்றெல்லாம் உன் கவனத்தை சிதற விடாதே. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த நிலைக்கு உயர விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்ததாக வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. யாரிடமும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் மனம் அறிந்து கொள்ளவில்லை என்றெல்லாம் தேங்கி நின்று விடாதே. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. எனவே உன்னை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் காலத்தை வீணாக்காதே.
வீண் வாதமும் விதண்டா வாதமும் செய்பவர்களுடன் நீயும் வாதித்து கொண்டே இருக்காதே. அவர்களுக்கு சரியான பதில் மௌனம்தான். தான் சொல்வதை சரி என வாதாடுபவர்கள் உறவுகளை இழப்பவர்கள். மௌனமே இவர்களுக்கு சிறந்த பதில். பேசாமல் கேட்டுக்கொண்டு மௌனமாக இருப்பவர்கள் உறவுகளை வெல்பவர்கள். இப்பொழுது சொல், நீ வெல்லப் போகிறாயா இழக்கப் போகிறாயா? முடிவு உன் கையில்தான் உள்ளது. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சவால்களையும் தடங்கல்களையும் உனக்கான வாய்ப்புகளாக மாற்றிக்கொள். அதுதான் இறுதியில் வெற்றி வாய்ப்பாக அமையும். மனதில் வேதனை சுமை அதிகமாகிவிட்டால் பலம் கூட ஒரு காலகட்டத்தில் பலுவாக மாறிவிடும். எனவே உன் மனதில் உள்ள இந்த குப்பைகள் எல்லாம் அகற்றிவிடு. முதலில் உன் மனதை சுத்தம் செய். பிறகு நானாக வந்து அதில் குடியேறி விடுவேன். மாற்றம் வேண்டும் என்று நீ கூறிக்கொண்டே இருந்தால் மாற்றம் எவரும் நிகழும். அதாறு எவ்வாறு நிகழும்? மாற்றம் வேண்டுமெனில் அது உன்னிடம் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். உன்னிடம் மாற்றம் ஏற்படாமல் அது பிறரிடம் இருந்து எதிர்பார்த்து முறையாக இருக்காது அல்லவா? எனவே நான் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் மனதிற்குள் வைத்துக்கொண்டு நட. அதற்கு பின் உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.